உடலுக்கு ஆரோக்கியத்தோட வலிமையாக சேர்த்து தரக்கூடிய ராகி களி நாம் இன்றைக்கி எப்படி செய்யலாம்னு தாங்க பார்க்க போகிறோம். இது செய்கிறது ரொம்ப ரொம்ப சுலபம். வீட்டில் மீதமான கொஞ்சம் போல் சாதத்தை வச்சு நான் இன்றைக்கி ராகி களி செஞ்சுருக்கேன். ரொம்பவும் டேஸ்ட் அட்டகாசமாக இருந்து இதுக்கு என்ன சைட் டிஷ்னால் கண்டிப்பாக கருவாட்டு குழம்பு தாங்க, ரொம்பவே நல்லாயிருக்கும். ஸோ வாங்க இதை வந்து ரொம்ப சிம்பிளாக என்னோடய மெத்தடில் எப்படி செய்யலான்னு பார்த்துடலாம். ஃபஸ்ட்டு நான் வந்து ராகி மாவு வந்து ஆல்ரெடி வீட்டில் அரைச்சி வச்சுருந்தேன். ஸோ இதில் வந்து சூப்பராக நம்ம இன்றைக்கி ராகி களி தான் செய்ய போகிறோம். இது ஒரு பக்கம் இருக்கட்டும். இப்போது இந்த மாவை வந்து ஒரு கிளாஸ் அளவுக்கு நான் இன்றைக்கி எடுத்து இதில் செய்ய போகிறேன். ஸோ அதுக்கு வந்து ஒரு பெரிய கிளாஸ் அளவு, அது வந்து மெஷர்மெண்ட்காக நான் எடுத்திருக்கேன். ஸோ ஒரு பெரிய கிளாஸ் அளவுக்கு மாவு எடுத்தாச்சுங்க. இப்போது நம்ம எந்த அளவுக்கு மாவு எடுத்துருக்கோமோ அதுக்கு 2 பங்களவுக்கு நம்ம தண்ணியை வந்து சேர்த்து அதில் வந்து நம்ம ராகி மாவு சேர்த்து செய்யணும் களியை. அப்போ தான் வந்து நமக்கு நல்லா திக்னஸாக வரும். இப்போது இந்த ராகி மாவு வந்து கொஞ்சம் போல் தண்ணியை மட்டும் சேர்த்துட்டு நம்ம ஃபஸ்ட்டு கரைச்சி எடுத்து வச்சுக்கலாம். ஸோ கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணியை சேர்த்து கட்டிகள் இல்லாமல் நம்ம ஃபுல்லாகவே கரைச்சி எடுத்து ஒரு தண்ணியாக அடிச்சுக்கலாம். சூப்பராக வந்து சீக்கிரமாக கலந்து வந்துடும். நம்ம அப்படியே சேர்த்துட்டோன்னா சீக்கிரமாக வந்து கட்டிகள் பிடிச்சிரும். அதனால் நம்ம இந்த மாதிரி கரைச்சி வச்சிட்டோன்னா கட்டிகள் இல்லாமல் இருக்கும். இப்போ ஒரு குக்கர் எடுத்துருக்கேங்க அடுப்பில். இதில் 2 பெரிய கிளாஸ் அளவுக்கு தண்ணியை சேர்த்துருக்கேன். ஸோ எந்த அளவில் நம்ம வந்து கிளாஸில் எடுத்தோமோ அதே அளவில் வந்து நம்ம தண்ணியை வந்து சேர்த்துக்கலாம். ஸோ 2 கிளாஸ் அளவுக்கு சேர்த்தாச்சு. இப்போது இதில் நான் மீதமான கொஞ்சம் சாதம் இருக்குது, இதை வந்து நல்லா குழச்சி ஸ்பூனாலே எடுத்து வச்சுருக்கேன். இதை வந்து நம்ம அந்த தண்ணியில் சேர்த்துக்கலாம். அப்படி இல்லைன்னா நீங்கள் பச்சரிசி இருந்ததுன்னா அதை கூட சேர்த்து நல்லா வேக வச்சுக்கலாம். நம்ம வீட்டில் கொஞ்சம் சாதம் மீதி ஆயிடுச்சுன்னு சொல்லி நான் இந்த மாதிரி செஞ்சுருக்கேன். தேவையான அளவு உப்பு மட்டும் சேர்த்து நல்லா கொதிக்க விட்டுக்கலாம். நல்லா கொதி வந்ததுக்கு அப்புறமா நம்ம கரைச்சி வச்ச அந்த ராகி இருக்கு இல்லையா, ஸோ அதை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து நல்லா கைவிடாமல் கிண்டிக்கிட்டே இருக்கணுங்க. சீக்கிரமாக இது வந்து கட்டி கொடுக்க ஆரம்பிச்சிடும், நல்லா திக்காக ஆரம்பிச்சிடும். ஸோ எந்த அளவுக்கு நம்ம சேர்க்குறோமோ அந்த அளவுக்கு நல்லா சீக்கிரமாகவே திக்காகிட்டே வரும். பாருங்கள், பார்த்தாலே தெரியும்னு நினைக்கிறேன். ஸோ சூப்பராக ஒரு 2-3 நிமிஷத்துல இது நல்லா திக்காகிடும். ஆனாலும் நம்ம இதை வந்து நல்லா குக் பண்ணி விடணும். ஸோ நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிட்டே இருக்கணும். நல்லா திக்காகி கிடைக்கும் இது. ஸோ நல்லா கொதி வந்து நல்லா திக்காயிடுச்சுங்க. இப்போ நம்ம தண்ணியில் தொட்டு இதை வந்து தொட்டு பார்க்குறப்போ கையில் ஒட்டாமல் இருந்ததுன்னா நம்மளுடைய ராகி களி சூப்பராக ரெடி ஆயிடுச்சுன்னு அர்த்தம். நான் கொஞ்சம் இந்த அளவுக்கு இருக்கட்டும் அப்படின்னு சொல்லி தாங்க வச்சுருக்கேன். இது வந்து ஆற விட்டுட்டோன்னா சீக்கிரமாகவே கெட்டியாக வந்துடும். ஸோ கொஞ்சம் நேரத்தில் நல்லா கெட்டியாக வந்துடுச்சு. இன்னும் கொஞ்சம் நேரம் ஆற விட்டோன்னா சூப்பராக கரெக்டான பதத்தில் வந்துடும். இப்போ நல்லெண்ணெயை நான் ஒரு பவுலில் போட்டிருக்கேங்க. போட்டு இதில் வந்து நம்ம மிக்ஸ் பண்ணிட்டோன்னா சூப்பரான ராகி களி சீக்கிரமாகவே ரெடி பண்ணியாச்சுங்க. ஸோ கண்டிப்பாக இந்த சிம்பிளான ரெசிபி உங்கள் எல்லாருக்குமே பிடிச்சிருக்கோன்னு நினைக்கிறேன். வாரத்துக்கு ஒரு முறை இல்லைன்னா 2 முறையாவது கண்டிப்பாக செஞ்சு சாப்பிடுங்க. உடலுக்கு அதிக அளவு பலனை தரக்கூடிய இந்த ராகி களி காலையில் பிரேக்ஃபாஸ்ட்டாகவும் இல்லைன்னா ஆஃப்டர்நூன் போல் லஞ்சாகவும் எடுத்துக்கிட்டோன்னா ரொம்பவே நல்லது. குழந்தைங்களுக்கு நம்ம பழகிட்டு வந்தோன்னா ரொம்பவே உடல் ஆரோக்கியத்தோடு இருப்பாங்க. இதுக்கு சைட் டிஷ்ஷாக நான் வந்து கருவாட்டு குழம்பு கூடவே மீன் வறுவலும் செஞ்சுருக்கேங்க. ஸோ சூப்பரான காம்பினேஷனாக இருக்கும்னு நினைக்கிறேன். கண்டிப்பாக நீங்களும் இதே மாதிரி செஞ்சு பார்த்து ஃபீட்பேக் என்னன்னு சொல்லுங்கள்.